வணக்கத்திற்கும் பெருமதிப்பிற்கும் தியாகத்துக்கும் பேர் போன்ற அமைதிக்கும் பேர் போன என்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற வண்ணை ரவி அவர்களே, அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய பொருளாளர் பொருளாளர் சொல்கிறார், ஒரு நாளும் பொருள் எடுக்க மாட்டார் நான் வரும்போதெல்லாம். பொருளாளர் அண்ணன் வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்களே, இளைஞராக இருக்கக்கூடிய நம்ம நான் தம்பின்னு தான் கூப்பிடுறேன், அருள் ஜோதி என்ற ஒரு நல்ல ஒரு இயக்கத்தை நல்லா நடத்துகிறாரு, சுறுசுறுப்பாகவும் இருக்கார். அதை நான் பார்த்து தாங்கிறேன், வந்து ரெண்டு வருஷமாக பார்க்குறேன். இப்போ எனக்கு இப்போ எனக்கு பின்னால் வந்துக்கிறாங்க திமுகவிலேருந்து பெரிய பெரிய தலைவர்லாம் வந்துக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸர், நான் கூட ஸ்போர்ட்ஸில் ஸ்டேட் லெவலில் ஃபுட்பால் ஆடினவன். ரயில்வேல வேலையே கொடுத்தாங்க, வேலை வேணான்னு சொல்லிட்டு நான் லாயர் லாயராக படிக்க போனேன். எதுக்காக சொல்கிறேன்னா, ஸ்போர்ட்ஸில் இருந்தாவே போதும், எல்லாம் கொஞ்சம் நல்லா தைரியமாக இருப்பீங்க கடைசி மட்டும். அதே சமயம் இங்கே வந்திருக்கிற ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் உட்காந்துங்கிறாரு, முன்னாள் கவுன்சிலர், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தாலும் சுறுசுறுப்பாக இயங்குறாரு. நான் எங்கே பார்த்தாலும் ரவுண்டு ஸ்கூட்டரில் போய்ங்கிறாரு, எல்லாத்துக்கும் நல்லா வேலை செய்கிறாரு. இந்த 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 வயசில் சுறுசுறுப்பாக இருக்கிறது தான் நல்லது. சும்மா ஊமை மாதிரி உட்காந்துன்னா வேலைக்கு ஆகாது. இப்போ எனக்கு முன்னாடி பேசினார் மோகன் சார், அவர் மைக் கொடுத்தா டேஞ்சர் எல்லாரும் பிடிங்கிறாங்க, அவர் கூட கொடுக்க மாட்டார். அது எங்களுக்கு பழக்கம். அந்த பேச்சாளரை வந்துட்டா இந்த மைக் எங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. அது ஃபாதருக்கு தெரியும், வந்திருக்காருல, திருச்சபையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு, சொன்னார் நான் திருச்சபையில் வந்திருக்கிறேன். திருச்சபையிலேருந்து வந்திருக்காருன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் தூய்மையாக இருப்பார், நம்மளோட கொஞ்சம் தூய்மையாக சுத்தமாகவும் நேர்மையாகவும் இருப்பார். அதுதான் கடவுளுடைய அந்த அந்த கிருபையில் இருந்தால் அப்படி தான் இருப்பான். அவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டார். என்ன சொன்னார்னா, நான் இதோடு இருந்து இணங்கி நான் செயலாற்றுவேன், அந்த அம்மா கூட வந்துக்கிறாருன்னு சொன்னேன். இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன், என்னடா எல்லாரும் அங்கே வந்துக்கிறாங்க லேடிஸ் எல்லாம், உலக நாயகன் என்ன ஆவாருன்னு தெரியலையே யோசித்தேன். உலக நாயகன்றது பிடிங்கன்னு எல்லாம் இங்கே வந்துட்டாங்க, எங்கள் நாயகனை பார்க்க வந்துக்கிறாங்க. எங்கள் நாயகன் சாதாரண நாயகன் தான், அமைதியான நாயகன், இந்த பாடியெல்லாம் காட்டுறது இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த உலக நாயகன்கிட்ட எல்லாம் போனீங்க ரைட், நான் வேணான்னு சொல்ல, திடீர்னு போய் பார்க்கணுன்னா உலக நாயகனை பார்க்க முடியாது. இப்போ அமெரிக்காவில் இருக்கிறார். ஆனால் எங்கள் நாயகன் சாதாரண நாயகன், ஆறு மணிக்கு மேலே இங்கே வந்துட்டுனா இங்கே தான் இருப்பார். ஃபோன் பண்ணிங்கன்னா உடனே பேசுவார். அதனால் உலக நாயகன் மறந்துடுங்க. இன்றையிலிருந்து நம்ம நாயகன் யாருன்னா ஆர்டிஐ தலைவர் ரவி அண்ணன் தான். நாங்களே ஏற்றுன்னு வந்துட்டோமே. அது அண்ணன் எவ்வளோ பெரிய, கொஞ்சம் நில்லாம், ஐசிஎஃப்ல மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக இருந்தவர், கொஞ்சம் நில்லாம். தொழிற்சங்க தலைவராக மூன்று முறை வந்து கவுன்சிலராக நிற்கிறது கஷ்டம்.
போட்டி போட்டு வெற்றி பெற்று அந்த மக்களுக்கான, அதாவது தொழிலாளருக்கான, தொழிலாளருக்காக பேசக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு தலைவர்ன்றதால தான் அவர் மூன்று முறை, ஒரு முறை இல்லை, ஒரு முறை கவுன்சிலர் ஆனவ கவுன்சிலர் ஆனவ மூச்சு திணறிடும். மூன்று முறை கவுன்சிலர் ஆகிருக்கிறார். கட்சி பாகுபாடு இல்லாமல், சாதி பாகுபாடு இல்லாமல் தொழிலாளர் நல்லது செய்யணும்னு வந்திருக்காரு. அவரை கொண்டு போய் பண்ண என்ன பண்ணிட்டார், சிவகங்கையில் அவர் பொறுப்பு கொடுத்துக்கிறார். சிவகங்கையில் அப்படித்தான் பண்ணுவார் போல. எப்படி?